Hello friends, welcome to Village Receipes. உடம்புல சுத்தமாக ரத்தமே இல்லைன்னு வருத்தப்படுறீங்களா? வாரத்துக்கு 2 முறை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். அப்படி என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? ஆட்டு சுவரொட்டி தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சூடானதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சுவரொட்டியை அது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது சுவரொட்டிக்கு தேவையான அளவு கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 2 to 3 minutes கொதிச்சாலே போதும், சுவரொட்டி நல்லாவே வெந்து வந்துடும். இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆயிருக்கு. சுவரொட்டி வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறமா நம்ம அது மேலே இருக்கிற தோலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளட்டு வெளியில் வருதுன்னு நினைக்க வேண்டாம். அதை நம்ம வந்து எடுத்ததுக்கப்புறமா தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு 2 to 3 seconds பார்த்திங்கன்னா அந்த ப்ளட்டு வரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். இப்போது இந்த மாதிரி ரப்பர் மாதிரி ஒரு தோல் மேலே இருக்கும். ஸோ அதை நம்ம எடுத்துகிட்டு செஞ்சால் மட்டும்தான் சுவரொட்டி வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு ஆயில் வந்து அதிகமாக தேவைப்படாது. ஸோ ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, 5-6 பல்லு பூண்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை உள்ளே சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது ரெண்டும் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கருவேப்பிலை நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சுவரொட்டியை உங்களுக்கு எந்த ஷேப் தேவைப்படுதோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அது உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள்கிற அளவுக்கு வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இது சுருட்டிக்கு தேவையான அளவு மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சுவரொட்டி வேகும் போதே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். உப்பும் அதே மாதிரி தான், நம்ம சுவரொட்டி வேகும் போதே உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். காரத்துக்கு நான் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வச்சு எடுக்க போகிறேன். அப்போ தான் மசாலா எல்லாமே சுவரொட்டிலே இறங்கும். இருக்கட்டும்.
ஸோ ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சாலே இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துடும். ஸோ 5 மினிட்ஸ் கொதிச்சாலே நம்ம விட்ட எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். ஸோ தண்ணி எல்லாமே சுண்டுனதுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்தாலே நம்மளோட சுவரொட்டி வந்து ரெடி ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை மறக்காமல் நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே ஆரோக்கியமானது. மறக்காமல் ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.